ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொதுவாகவே யாரையும் ஏச மாட்டார்கள், யாரையும் அல்லாஹ்வுடைய ரசூல் சபிக்க மாட்டார்கள். ஆனால் அன்பர்களே, தாய்மார்களே, பெரியோர்களே, இந்த நபிமொழிக்கு பிறகு நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள், நாம் யார்? மன் தரக்க ஸலாத்த முத்தஅம்மிதன் ஃபக்கத் கஃபர. யார் வேண்டுமென்றே தொழுகையை விட்டு விட்டானோ அவன் காஃபிர்களுக்கு ஒப்பானவனை போலாவான். நமக்கே தெரியாமல் நாம் ராமசாமியாக மாறிவிடுவோம். நமக்கே தெரியாமல் நாம் வேறு வேறு மதத்தை சார்ந்தவர்களாக மாறிவிடுவோம். நமக்கே தெரியாமல் இஸ்லாத்தை விட்டு நாம் வெளியேறி விடுவோம். மன் தரக்க ஸலாத்த முத்தஅம்மிதன் ஃபக்கத் கஃபர. யார் தொழுகையை வேண்டுமென்றே விட்டு விட்டானோ அவன் காஃபிரானவனை போல் மாறிவிடுவான், இறை நிராகரிப்பாளனை போல் மாறிவிடுவான். அப்படியானால் பெயரளவு முஸ்லிம்களாக வாழ்வது இந்த மனித சமுதாயத்தில் எத்தனை பேர், எத்தனை பேர் பெயரளவு முஸ்லிம்களாக வாழ்கிறோம்? வெறும் பர்தா அணிந்தால் மட்டும் போதுமா? வெறுமனே இஸ்லாமிய ஆடைகளை அணிந்தால் மட்டும் போதுமா? ஐங்கால தொழுகை பேணப்பட வேண்டாமா? தாய்மார்களே, பெரியோர்களே, இளைய சமுதாயமே, அல்லாஹு தாலா எந்த நேரத்தில் எப்பொழுது மரணம் வைத்திருப்பான் என்று சொல்ல இயலாது. அந்த நேரம் வந்தால் அழுது புலம்பினாலும் பயனில்லை, கூப்பாடு போட்டாலும் பயனில்லை, எதை கேட்டாலும் ரப்புல் ஆலமீன் விட மாட்டான். காரணம், ஃபைதா ஜா அஜலுஹும் லா யஸ்தஹிரூன ஸாஅத்தன் வலா யஸ்தக்திமூன். அணு அளவு நேரம் கூட முந்தவோ பிந்தவோ செய்யப்பட மாட்டாது என்று அல்லாஹ் சொல்லுகிறானே, அந்த நேரம் வருவதற்கு முன்னால் ஐங்கால தொழுகையை பேணுங்கள்.